நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 16/11/2024 ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:14 திதி இன்று அதிகாலை 3:42 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை நட்சத்திரம். இரவு 9:30 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. நாம யோகம் இன்று அதிகாலை 5 மணி 8 நிமிடம் வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் பிற்பகல் 2:40 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய தினம் சித்தயோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இரவு 9:30 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 9:30 வரை சித்திரை, பின்பு சுவாத். இன்றைக்கு சனிக்கிழமை கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை. இன்னைக்கு முருகப்பெருமானுடைய நாள். அதுவும் பாருங்க, மாத பிறப்புலேயே கிருத்திகை வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு கரி நாள் தான் இருந்தாலும் கிருத்திகை இருப்பதனால முருகப்பெருமானுடைய ஒரு நல்ல நாள். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அதே போல இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சூனிய திதி. இன்னைக்கு கரி நாள். நல்லவை எதுவும் செய்ய வேண்டாம், அன்றாட வேலைகளை நீங்க செய்யலாம். துலா ஸ்நானம்லாம் இன்னைக்கு முடியுது. அதுவும் கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நிறைய விசேஷங்கள் இந்த மாதத்தில் வரும், எக்கச்சக்கமான விசேஷங்கள் வரும் அப்படின்றது தான் உண்மை. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் மாந்தி, தனுசில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். சந்திரனும் அங்கேதான் இருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, இன்றைக்கு கார்த்திகை 1ஆம் தேதி முருகப்பெருமானுடைய மாதம். அதே போல ஐயப்பனுக்கு எல்லாரும் மாலை போடுகிற மாதம், விரதம் இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த மாதத்துல. அதுவும் கார்த்திகை மாதத்துல என்ன நிறைய விசேஷங்கள் உண்டு. முதல்ல கார்த்திகை மாதம்னாலே மழைக்காலம் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வத்தாலும் மறிக்கொழுந்தாலும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ஏன்னா கார்த்திகை மாதத்துலதான் சங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துலதான் நரசிம்மருக்கு கண் திறப்பார். சோளிங்கர்லாம் போனீங்கன்னா நரசிம்மர் கண் திறந்திருப்பார். அதுவும் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போகும்போது கண் திறந்து பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு மற்ற நாள்லாம் கண் திறக்க மாட்டார்கள். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த மாதத்துல மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் இதுலெல்லாம் பிரச்சனையே வராது. கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனா யார் கல்யாணம் பண்றா? பண்ண மாட்டேன்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது குளித்து சகல புண்ணிய தீர்த்தங்களையும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். காலையில எழுந்து சூரிய உதயம் அப்போ அப்படி வரும்போது வீட்லயே நீராடுபவர்களுக்கு இந்த புண்ணியம் கிடைக்குமா. அதே மாதிரி விஷ்ணு பகவானை இந்த மாதத்துல கார்த்திகை மாதத்துல புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்களும் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலை கிடைக்குமாம். கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்களுக்கு பிரம்ம ஹத்தி தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்துல பிரம்மஹத்தி தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, குருவும் சனியும் இணைந்து இருக்கும். குரு சனி பார்வை பார்க்கும். குரு அனுஷம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த சாரத்துல இருந்தாலும், சனி பகவான் குருவனுடைய சாரத்தில் இருந்தாலும் பிரம்மாதி தோஷம். அந்த தோஷம் உள்ளவர்கள் இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கு வாங்கி தானம் செய்யுங்கள். அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல மது மாமிசம் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அப்படி அனுஷ்டிப்பவர்களுக்கு சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு விஷ்ணுவாதத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் இந்த பிறவி எடுப்பார்களாம். இது நான் சொல்லவில்லை, பத்ம புராணம் என்ற ஒரு நூல் சொல்கிறது. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தவை. என்னது? 1 விசாகம், 2 கிருத்திகை இல்லைங்களா? வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அன்று பிறந்தவராகையால் விசாக நட்சத்திரம் முருகக் கடவுளுக்கு உரியதாயிற்று. அதே மாதிரி கிருத்திகை சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்களில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாயிற்று. அதனால இந்த கார்த்திகை மாதத்திற்கு அதிக சக்தியும் அதிக பலனும் உண்டு. அதே போல கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் இருக்கும் சந்திரன் அருகில வரும். அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கின்றனர். அதே போல கார்த்திகை திங்கள் கிழமையில் கார்த்திகையில் பௌர்ணமியோடு கூடி வரும் திங்கட்கிழமை மிக சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டுக்கு ஏற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீபத்தை திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறந்தது. இது ஒவ்வொன்றும் தனித்தனியா எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இத செய்து பாருங்கள். இந்த வாதத்தில் அசைவத்தை தவிருங்கள், விரதம் இருங்க. விரதம்னா என்ன? 3 வேளையும் சாப்பிடலாம், ஆனா நான்வெஜ் இல்லாமல் இருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம், இந்த கார்த்திகையும் திருவோண நட்சத்திரமும் இந்த 2 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தியை தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் சொல்கிறது. அப்படி இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, அதே மாதிரி திருமணம் நடக்காதவர்கள் திருமணம், அதே போல புணர்வு தோஷம், இதையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு தன்மை இது இருக்கும். அதே போல கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் வீட்டு வாயிலில் 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். 2 தீபம் ஏற்றி வைங்க தினந்தோறும் கார்த்திகை மாதத்தில். அதாவது மார்கழி மாதத்துல பார்த்தீங்கன்னா காலையில ஏத்தணும், கார்த்திகை மாதத்துல மாலையில ஏத்தணும்.
அது 2 வேளை ஏத்துனா நல்லதுதான். முடியாதவங்க மாலை வேளையில ஏத்துங்க. எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். அதே போல கார்த்திகை மாதம் யார் ஒருவர் தினமும் விளக்கேற்றி வைக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் நன்மை நடக்கும். சரி, அந்த மாதிரி தினந்தோறும் ஏத்த முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? அதுவும் ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ இந்த துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி இந்த 3 தினங்களில் மட்டுமாவது நீங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களிலும் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாளில் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுவது மிக மிக சிறப்பு. அதே போல இன்னொரு விஷயமும் உண்டு. இந்த வெண்கல கிண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல வெள்ளி விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுல நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதமறிந்த விற்பனருக்கு தானமளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நடக்கும். வெள்ளியெல்லாம் இப்ப விலை அதிகமாயிடுச்சு. அந்த வெண்கல விளக்கு வெண்கல கிண்ணி மாதிரி வரும். அந்த கிண்ணில நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றி தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம், தெரியாதவங்க வாங்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க வாங்கிப்பாங்க. அப்படி இருந்தால் கொடுங்க. உங்கள் வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அத்தனையும் மகிழ்ச்சியோட உங்களுக்கு நடக்கும். இதையெல்லாம் எழுதி வச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்யுங்க. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிறப்பு வாய்ந்த மாதம், இதை தவற விடாதீர்கள். அதுவும் இன்னைக்கு கரிநாள், நல்லதை மட்டும் விட்டுடுங்க, மற்றது எல்லாமே செய்யுங்க, சரிங்களா? அதுவும் இல்லாம இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாளுக்கு உகந்த நாள், முருகருக்கு உகந்த நாள். கிருத்திகை விரதம் இருப்பது இன்றைக்கு மிக சிறப்பு. அதே மாதிரி துலா ஸ்நானம் முடிவடைந்து இன்றைக்கு விருச்சிகம் ஆரம்பமாகிறது. அதனால இன்றைய தினம் எல்லோரும் காலையில எழுந்து குளிங்க. குளிச்சிட்டீங்கனாலே பல புண்ணிய தீர்த்தங்களை நீராடின பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சிந்தனைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி புதுசா ஒரு நபர் வராருன்னா அவருடைய அறிமுகம் ஏற்படும். ஏற்பட்டால் அவர் யார், எதுக்காக வந்திருக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு எதையும் செய்யுங்கள். வருமான உயர்வுக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். நுட்பமான சிந்தனைகள் மூலம் பலரின் அறிமுகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள்ல தெளிவு ஏற்படும். முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கால்நடை விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். அது தொடர்பான இந்த நிறைய பேர் பால் வியாபாரம், அதையும் தாண்டி நெய், இதெல்லாம் தயிர், இதெல்லாம் விற்பாங்க. அதுவும் இல்லாமல் கால்நடைகளே விற்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற நாள். வெளியூர் தொடர்பான வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய உடல் தோற்றத்துல ஒரு நல்ல ஒரு தேஜஸ் இன்னைக்கு இருக்கும். அதே போல கடன் செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். சமூக பணிகளில் வித்தியாசமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் கொஞ்சம் அதாவது உடல்ல சுறுசுறுப்பும் இருக்கும், ஒரு விதமான ஒரு சோர்வும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரம் சிந்தித்து செயல்படுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம் புதிய அனுபவம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கின்ற முயற்சியில புதிய அனுபவம் ஏற்படும். வருமானம் குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே போல அபிவிருத்திக்கான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு தேவை. பூர்வீக சொத்துக்கள் மூலம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஆதரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். போட்டி இதிலெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சோர்வு, அசைதி, சோம்பேறித்தனம் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய திசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்றாவன், அதிசய நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்துல திடீர் பண வரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. சகோதர வகையில அனுசரிச்சு செல்லுங்கள். தனிப்பட்ட விஷயத்தை யாரிடமும் சொல்வதை தவிர்த்துருங்க. எந்த ஒரு ரகசியமா இருந்தாலும் சொல்லாதீங்க. வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும், எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களை விட்டு பிரிந்து இருந்தவர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். அரசு சார்ந்த விஷயத்துல பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல வழக்கு சார்ந்த சில பிரச்சனைகளை அதன் மூலம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்னைக்கு ஏற்படும். வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய நேர்மைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல இன்னைக்கு மதிப்பு, மரியாதை, புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. சமூக பணிகளை சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடுக்கல் வாங்கல கவனத்தோட இருங்க. குடும்பத்திலும் விட்டு கொடுங்க. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடத்திலும் கவனமா இருங்க. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோட இருங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதை பற்றியாவது ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். குடும்பமாகட்டும் வேலையிலாகட்டும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு புரியாத ஒரு புதிருக்கு இன்னைக்கு விடை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கை கூட எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வண்டி வாகனங்களை சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர வழியில் ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். வேலையில உள்ள சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் ஆதரவுலாம் கிடைக்கும். வியாபார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவு ஏற்படும். வழக்கு வியாஜங்களை நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தன வரவுகள் மேம்படும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் அமையும். அரசால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆதரவு கிடைக்கும் போது அது எதுக்கு ஆதரவு கிடைக்குது, இல்லை பண விஷயத்துக்கு கூட கிடைக்கலாம், வேலை விஷயத்துக்கு கூட கிடைக்கலாம், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பிள்ளைகளால் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி தொழிலில் திடீர் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கவனமா இருங்க. உறவினர்கள் வழியில ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலகும். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படுங்கள். கூட்டாளிகளின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணர் வழியில சில உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் தன வரவு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமை எந்த ஒரு விஷயத்திலும், ஒரு வேலையாகட்டும், கலைத்துறை சார்ந்தவர்களாகட்டும், அரசியல் சார்ந்தவர்களாகட்டும், இன்றைய தினம் உங்களுக்கு திறமைக்கு உண்டான ஒரு புதிய வாய்ப்புகளும் மதிப்பும் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வர்த்தகத்துறையில் மேன்மையான சூழல்லாம் அமையும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படும். அதே மாதிரி மறதி, ஞாபக மறதி இதெல்லாம் விலகி அதனால ஒரு பிரச்சனை ஏற்படும். ஏற்பட்டாலும் அது விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்கு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கும்போது சிந்தித்து எடுங்கள். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தென்மேற்கு திசை ஒன்றாம் நட்சத்திர பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திர மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு இருக்கும். நீங்க யாரிடமாவது பணம் கேட்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மனசுல ஒரு தன்னம்பிக்கை மேலோங்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் கைகூடும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். நெருக்கமானவர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீங்க. இழுபறியா இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. சகோதர வழியில ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேலோங்குகின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த விருப்பம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.